பிரதமர் மோடி அவர்கள் தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லி இரண்டு நாளாக வந்து திமுகவினர் வந்து தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு வந்தார் அப்படின்னா தமிழ் தான் வந்து உலகின் மூத்த மொழி, தமிழ் ஆஹா தமிழ் ஓஹோ அப்படின்லாம் வந்து பேசுகிறவர் வெளி மாநிலங்களுக்கு போயிட்டு தமிழ் தமிழர்களை வந்து இழிவுபடுத்துகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே வந்து பிரதமர் மோடி அவர்கள் என்ன பேசினார்? பீகாருடைய தேர்தல் பிரச்சாரத்தில் தமிழ்நாட்டில் திமுகவினரால் பீகாரிகள் தொடர்ச்சியாக துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிற வார்த்தையை தான் அவர் பயன்படுத்தினார். தமிழ்நாட்டில் திமுகவால் பீகாரிகள் துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறத வந்து எப்படி வந்து தமிழர்களை இழிவுபடுத்தியதாகும்? இந்த திமுக வந்து எப்பவுமே இந்த திருட்டுத்தனம் தான் செய்யும். அவங்கள நோக்கி ஒரு விமர்சனம் வைக்கும்போது ஒட்டுமொத்த தமிழர்களையும் இழிவுபடுத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அப்படியே பிளேட்டை திருப்பி எதிரில் இருக்கிறவங்களை வந்து நிலைகுலைய வைப்பாங்க. இதுதான் வந்து அவங்களுடைய ஃபார்முலா. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த ரிப்ளைலேயே தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரியே பேசியிருக்கார். அறிக்கையில் ஒன்று இருக்கும், ஆனால் தலைப்புச் செய்தியில் தமிழர்கள் அப்படின்னு தான் இருக்கும். சரி, உண்மையிலேயே வந்து திமுக பீகாரிகளையோ இல்லை வட மாநிலத்தவரையோ வந்து இழிவுபடுத்தலையா? எவ்வளவு அசிங்கமாக பேசியிருக்காங்க. ரெண்டு நாளாக நேஷனல் மீடியாவில் முழுவதும் திமுக பேசினதுக்கு வந்து சப்டைட்டிலோட வந்து அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த நேஷனல் மீடியாவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திமுகவினர் வந்து என்னவெல்லாம் பேசினாங்களோ, எவ்வளவு கேவலமாக பேசினாங்களோ அதையெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே என்னன்னா அதுதான் வந்து தமிழர்களுக்கு இழிவு, தமிழர்களுக்கு அவமானம். தமிழ்நாட்டோட அவமான சின்னம் யாரு அப்படின்னா திமுகவினர். அப்படிப்பட்ட அவமான சின்னங்களாக இருந்து கொண்டு இவங்களை வந்து தமிழர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது ஏதாவது நல்லது நடந்தது அப்படின்னா அது திராவிட மாடல், அப்படியே ஏதாவது தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா தமிழர்கள். இந்த திருட்டுத்தனத்தை தான் இத்தனை வருஷமா வந்து திமுக தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சரி, கரண்ட் போயிடுச்சு, காலையிலேருந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருக்குது. ஸோ ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியல. ஸோ அதனால் அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுறோம். பீகாரிகளை துன்புறுத்துகிறார்கள் அப்படின்னா எத்தனை பேரை வந்து கொலை பண்ணிட்டாங்க, எத்தனை பேர் வந்து இங்கே இறந்து போனாங்க, எத்தனை பேர் மேலே வந்து கேஸ் போட்டிருக்காங்க, இல்லை இங்கே ஏதாவது அடிதடி சம்பவங்கள் நடந்ததா அப்படின்னு வந்து புத்திசாலித்தனமாக திமுகவினர் கேள்வி கேட்குறாங்க. துன்புறுத்துகிறார்கள் அப்படின்னா வெறும் கட்டி வச்சு அடித்து துன்புறுத்துறது மட்டும் கிடையாது. நீங்கள் வார்த்தைகளால் கடும் சொற்களால் வந்து நீங்கள் பேசுகிறீங்க இல்லையா, அதுவும் துன்புறுத்தல் தான் வரும். சட்டமே அப்படி சொல்லுது. நீங்கள் இழிவாக ஒரு வார்த்தையை பேசினா என்னை புண்படுத்திட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் கோர்ட்டில் வழக்கு போடுறீங்கல்ல, அதற்கு பேர் என்ன? அதுவும் வந்து துன்புறுத்தலுக்கு சமம். இப்போ கணவன் மனைவி விவகாரத்தில் வந்து கணவன் கடுமையான சொற்களால் மனைவியை பேசி அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அதுவும் குற்றம் வகையில் தான் சேரும். தற்கொலைக்கு தூண்டினார் அப்படிங்கிற குற்றம் வரும். அப்போ சட்டத்திலேயே இது சொல்லப்பட்டிருக்கு.
நீங்க பேசினது அனைத்துமே வந்து இழிவுபடுத்தும் செயல்கள். ஒரு இனத்தை, ஒரு மொழி பேசுபவர்களை தொடர்ச்சியாக இழிவுபடுத்தி கொண்டே தான் இருந்தீங்க. என்னவெல்லாம் பேசியிருக்கீங்க. பன்னிங்க குட்டி போடுற மாதிரி வந்து புள்ள குட்டி பெத்துக்கிறாங்க, அவனுங்க அங்கிருந்து இங்க வந்து கக்கூஸ் கழுவுற வேலையை பார்க்கறானுங்க, பான் பராக் வாயனுங்க, பானிபூரி விற்கிறவனுங்க, இங்க வந்தா கட்டட வேலையும் கக்கூஸ் கழுவுற வேலையும் தான் பார்ப்பாங்க. இன்னும் எவ்வளவோ சொல்லிட்டு போகலாம். அத்தனை அசிங்கமா பேசி வச்சிருக்கீங்க. எதற்காக? சரி, இது எல்லாம் எதற்காக பேசுனீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இவங்களுடைய சுயநலம். பாஜகவுக்கு எதிராக ஒரு அரசியலை முன்னெடுக்க வேண்டும். வடமாநில பாஜக வந்து வடமாநில கட்சி அப்படின்னு சொல்ல வேண்டும். இப்போ இவங்களை எல்லாத்தையும் திட்டுனா யார் சப்போர்ட்டுக்கு வருவாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப யார் சப்போர்ட்டுக்கு வந்திருக்காங்க? பாஜக. அப்போ வடமாநிலத்தவரை திட்டினா பாஜக சப்போர்ட் பண்றாங்க, அதனால பாஜக வடமாநில கட்சி, பாத்துக்கங்க மக்களே அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட பாஜகவை வடமாநில கட்சி அப்படின்னு அடையாளப்படுத்துவதற்காக இந்த பீகாரிகளையோ இல்லை வட மாநிலத்தவரையோ இந்தி மொழி பேசுபவர்களையோ கேவலமா பேசியிருக்காங்க. எவ்வளவு சுயநலம் இருந்தா இதை பண்ண முடியும்? அது மட்டும் கிடையாது, ஹிந்தி மொழி மேல உங்களுக்கு வெறுப்பு வரணும், ஹிந்தி மொழி பேசும் மக்கள் மேல உங்களுக்கு வெறுப்பு வரணும், வட மாநிலங்கள் மேல உங்களுக்கு வெறுப்பு வரணும். இந்த வெறுப்பு பிரச்சாரம் மட்டும்தான் வந்து திமுகவுடைய அடிநாதம். ஆனா இவங்க வந்து பாஜகவை பார்த்து பாஜக வெறுப்பு பிரச்சாரம் செய்கிறதுன்னு சொல்லுவாங்க. பாஜக ஒன்றும் செய்யல, செய்யறது அத்தனையும் இவங்க தான். இவங்க எல்லாத்தையும் செய்வாங்களாமா, அதை வந்து தட்டி கேட்டா உடனே வந்து ஐயோ தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டார்கள் அப்படின்னு நடிப்பாங்களாமா. என்ன நாடகம்! ஆ? ஹிந்தி மொழிக்கு எதிராக பிரச்சாரம், ஹிந்தி மொழி பேசும் மக்களுக்கு எதிராக பிரச்சாரம், இதெல்லாம் எதுக்காக செய்யணும்? எல்லாமே பிரிவினைவாதம். நாம வேற, அவன் வேற. நம்மெல்லாம் வந்து திராவிடர்கள், அவன் ஆரியர்கள். அப்ப மட்டும் திராவிடம் வந்து ஒட்டிக்கும். ஏன் அப்ப வந்து நம்மெல்லாம் தமிழர்கள்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் திராவிடர்கள்னு சொல்றீங்க? நீ யாரா என்ன திராவிடன்னு சொல்றதுக்கு அப்படின்னு வந்து கர்நாடகாக்காரனும் கேரளாக்காரனும் கேட்டுக்கிட்டு இருக்கான். திராவிடன்னு சொல்லிட்டு எவனாவது இங்க வந்தீங்கன்னா அடிதான் வாங்குவீங்க அப்படின்னு சமூக வலைதளத்துல அவன்லாம் கிழிக்கிறான். ஆனா இங்க தமிழர்கள் தலையில மிளகா அரைச்சிட்டு இருக்காங்க, நம்மெல்லாம் திராவிடர்கள் அப்படின்னு. பிரதமர் வந்து அனைவருக்குமான பிரதமர், ஒட்டுமொத்த நாட்டுக்கே பிரதமர். அவர் வந்து எப்படி ஒரு மாநிலத்துக்கும் இன்னொரு மாநிலத்துக்கும் வந்து மோதலை தூண்டும் வகையில் பேசலாம் அப்படிங்கிறாரு. பிரதமர் அனைவருக்குமான பிரதமர், அனைத்து மக்களுக்குமான பிரதமர் அப்படிங்கிறதுனால்தான் ஒரு மாநில மக்கள் இழிவுபடுத்தும் போது அதற்காக குரல் கொடுக்கிறார். இன்னைக்கு அவரும் பேசலைன்னா யார் அவங்களுக்காக பேசுவாங்க?
கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. உங்க கூட ஒட்டிக்கிட்டு இருக்க காங்கிரஸ் தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்கினா போதும்னு நினைக்கிறாங்கல்ல அவங்க. இப்போ நீங்க அதை அதே குற்றச்சாட்டை தானே பாஜக மேலே வைக்கிறீங்க. பாஜகவுக்கு வந்து வட மாநிலத்தில் ஓட்டு வாங்கினா போதும்னு நினைக்கிறாங்க, அதனால தான் வந்து தமிழர்களை இழிவுபடுத்துகிறார்கள் அப்படின்னு வந்து பொய்யா சொல்றீங்களே. அப்போ அதே குற்றச்சாட்டு தானே காங்கிரஸுக்கும். காங்கிரஸ் இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்க? தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்கினா போதும், திமுகவுக்கு அடிமையா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. பீகார்ல ஓட்டு வந்தாலும் சரி வராட்டியும் சரி, எவன் தோத்தா என்ன ஜெயிச்சா என்ன அப்படிங்கிற நிலைமையில தானே அவங்க இருக்காங்க. அதனால தானே நீங்க பேசுற அத்தனை விஷயத்தையும் வேடிக்கை பார்த்தாங்க. அவங்களுக்கு அங்க ஓட்டு இல்லையா? அந்த மக்கள் வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போட போறது இல்லையா? ராகுல் காந்திக்கு ஓட்டு போட போறது இல்லையா? அந்த மக்களையும் அந்த மொழியையும் நீங்க இங்க அவமானப்படுத்தும் போது, இழிவுபடுத்தும் போது, அசிங்கப்படுத்தும் போது அதையெல்லாம் வேடிக்கை பார்த்தது யாரு? காங்கிரஸ் கட்சி தானே. அப்படி வேடிக்கை பார்த்தா அவங்க உங்களுக்கு நல்ல கட்சி, ஏன்டா இப்படி பேசுறீங்க அப்படின்னு கேட்டா உடனே அவர் கெட்டவர், அவர் வந்து தமிழர்களுக்கு எதிரானவர். இதே வேலையைத்தானே நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பாஜக தமிழர்களுக்கு எதிரான கட்சி, தமிழர்களுக்கு எதிரான கட்சின்னு கட்டமைக்கிறது மட்டும்தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இப்ப வரைக்கும் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உண்மையிலேயே தமிழர் விரோத கட்சி யாரு தெரியுமா? திமுகவும் காங்கிரஸும் மட்டும்தான். இன்னைக்கு அவங்களோட கூட்டணியில் இருக்கிற அத்தனை பேருமே தமிழர் விரோத கட்சி. தமிழர்களுடைய மொழி, மண், மானம் இதையெல்லாம் காப்போம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? மொழியையும் அழித்து கொண்டிருக்கிறார்கள். மண்ணை மொத்தமா வந்து தமிழ்நாட்டு மண்ணை எல்லாம் சுரண்டி வித்துட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு மானமே கிடையாது. தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிற கேப்லையெல்லாம் வந்து தமிழ்நாடு தலைகுனியும் அளவுக்கு தான் இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால உண்மையிலேயே வந்து தமிழர்களை தலைகுனிய வைப்பது யாரு அப்படின்றா திமுகவும் காங்கிரசும் தான். உண்மையிலேயே வந்து தமிழர் விரோத கட்சிகள் எது எது என்றால் திமுகவும் காங்கிரசும் தான். மோடி பேசினது நூற்றுக்கு நூறு சரி. அதனால தான் இன்னைக்கு நீங்க எக்ஸ்போஸ் ஆகி நிற்கிறீங்க. அந்த கோபத்துல தான் அதை வந்து மடை மாத்தணும்னு நினைக்கிறீங்க. தமிழர்களுக்கு எதிராக பேசிவிட்டார்கள்னு மக்கள் அதையெல்லாம் நம்ப மாட்டாங்க. எந்த தமிழர்களுக்கும் எதிராக மோடி அவர்கள் பேசவே இல்லை. தமிழர்களை எந்த அளவுக்கு மதிக்கிறார் அப்படிங்கிறது மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால நீங்க வந்து மக்களுக்கு கிளாஸ் எடுக்க வேண்டாம். வினை விதைத்தவன் வினை அறுப்பான். உங்களுக்கு தான் வந்து அறிவியல் ரொம்ப பிடிக்குமே. நியூட்டனுடைய விதி என்ன சொல்லுது? For every action there is an equal and opposite reaction அப்படின்னு சொல்லுது. அதுதான் இப்போ வந்திருக்கு. நீங்கள் என்ன பேசுனீங்களோ அதற்குத்தான் இன்னைக்கு வாங்கி கட்டிக்கிறீங்க. நேஷனல் லெவலில் இன்னைக்கு உங்கள் கூட இருக்கிறதுனால காங்கிரஸுக்கு அங்கே செருப்படி விழுந்துகிட்டு இருக்கு. காங்கிரஸ் என்ன பேசணுன்னே தெரியாமல் இருக்காங்க. எப்படியெல்லாம் வந்து மக்களை குழப்ப வேண்டும், மக்களை வந்து பிரிக்க வேண்டும் அப்படின்னு அந்த பிரிவினைவாத கட்சியோடு இருந்த ஒரு பாவத்துக்காக காங்கிரஸ் கட்சி அங்கே மண்ணக்கவ போகுது. இனிமேலாவது வந்து மொழியை வைத்தும் இனத்தை வைத்தும் மக்களை அசிங்கப்படுத்தும் வேலையை வந்து திமுக நிறுத்திக்கணும். நீங்கள் நிறுத்தலைன்னா கண்டிப்பாக இது தொடரும்.
பிரதமர் இன்னைக்கு பேசினது நூற்றுக்கு நூறு சரியான விஷயம். ஏன்னா இப்படியெல்லாம் பேசினதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து மதிக்க ஆரம்பிப்பீங்க. முந்தானத்து பிரதமர் அப்படி பேசின உடனே நேற்று என்ன பண்ணுறாங்க, பீகார் இங்கே இருக்கக்கூடிய பீகார் மக்களை போய் பார்த்து இந்த திராவிட மாடல் எப்படியெல்லாம் அவங்கள நடத்துது தெரியுமா அப்படின்னு வந்து பேட்டி எடுத்து போடுறாங்க. எவ்வளவு கேவலம். அப்போ நீங்கள் பேசினதெல்லாம் அதையெல்லாம் எடுத்து போடுறாங்களே, அதுக்கெல்லாம் என்ன பதில்? ஆமாம், நாங்கள் தப்பாக பேசிட்டோன்னு ஒரு வார்த்தை சொல்லி மன்னிப்பு கேளுங்க. நன்றி.